சைக்காலஜியில் முக்கியமான கேள்விகளை சொல்லுங்கள் அப்படின்றீங்க. ஒவ்வொரு லெசன்லேயும் இருக்கிற முக்கியமான கேள்விகளை சிறு சிறு பதிவாக தரேன். தேவைப்படுறவங்க ரிவைஸ் பண்ணுங்கள்.
பங்கு பத்தி போட்டிருக்காங்க. நாளமில்லா சுரப்பி உடல் வளர்ச்சிக்கு சுரக்கும் வேதிப்பொருள் தான் வந்து ஹார்மோன்கள்னு சொல்றோம். எந்த வளர்ச்சி ஹார்மோன் எலும்பு தசை திசு வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் அப்படின்னா பிட்யூட்ரி. இது வந்து எந்த ஹார்மோன்னா பிட்யூட்ரியோட முன்பகுதியில் அமைஞ்சிருக்க ஹார்மோன்னு சொல்லணும். மற்ற நாளமில்லா சுரப்பி செயல்பாட்டை கட்டுப்படுத்துவது எதுன்னா பிட்யூட்ரி தான். மற்ற சுரப்பிகளையும் கட்டுப்படுத்துவது பிட்யூட்ரி தான். அவசர காலங்களை சமாளிக்க உதவுவது அட்ரினலின். இதய செயல்பாடு, இரத்த அழுத்தம், இரத்த குழாய் சுருங்கி விரிய உதவுவதும் அட்ரினலின். கார்போஹைட்ரேட், புரோட்டீன் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துவது எதுனா அட்ரினலின். ஆக்சிஜன் உட்கிரகித்தலை அதிகப்படுத்துறது எதுனா தைராய்டு. எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சியை தூண்டுவது தைராக்சின். ரத்தத்தில் கால்சியம், பாஸ்பரஸ் அளவை கட்டுப்படுத்துவது எதுனா தைராக்சின். இன்சுலின் சுரக்கிற இடம் எதுனா கணையம். கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உதவுவது எது அப்படின்னா இன்சுலின் தான். குளுக்கோஸ் உட்கிரகிக்கும் அளவை கட்டுப்படுத்தி கொழுப்பு மற்றும் புரோட்டீன்கள் உருவாகி சேகரிக்கிறதுக்கு பயன்படுறது எதுனா இன்சுலின் தான். உடல் வளர்ச்சியோட குறைபாடுகளை பத்தி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். டீச்சர்ஸா இருக்கிறவங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா பசங்களோட வளர்ச்சியில இருக்கிற டிஃப்ரெண்ட்டை பார்த்துட்டு உடனே அவங்க பேரண்ட்டுக்கு சொல்லணும். எல்லா பேரண்ட்டுக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. அதான் நம்ம தான் பார்த்து அவங்களுக்கு சொல்லணும், தெரிஞ்சுக்கணும் முதல்ல. குழந்தைக்கு பிட்யூட்ரி ஹார்மோன் அதிகமா சுரந்தால் அசாதாரண உடல் பருமன் இருக்கும். குழந்தைக்கு பிட்யூட்ரி ஹார்மோன் குறைவாக சுரந்தால் குள்ளத்தன்மை இருக்கும். தைராக்சின் குழந்தைக்கு குறைவாக சுரப்பதால் கிரிட்டினிசம் ஏற்படும். குழந்தைக்கு தைராக்சின் அதிகமாக சுரப்பதால் முன் கழுத்து கழலை ஏற்படும். தைராக்சின் தைராய்டு நோயினே சொல்லுவாங்க அதை. தைராய்டு அதிகமா சுரந்தனா முன் கழுத்து கழலை. அந்த முன் கழுத்து கழலையோட நோயோட அறிகுறி, அது வர்றதுக்கு முன்னாடியான அறிகுறி எப்படி இருக்கும்னா கண் பிதுக்கம் இருக்குமா, உடல் நடுக்கம் இருக்கும், இதய துடிப்பு அதிகரிக்கும், நரம்பு எரிச்சல் இருக்கும். இதெல்லாம் வந்து முன் கழுத்து கழலையோட அறிகுறிகள். அடுத்து நரம்பு மண்டலத்தை பத்தி போட்டிருக்காங்க. நரம்பு செல்லின் வளர்ச்சி. நரம்பு மண்டலத்தின் இரு பெரும் பிரிவுகள் என்னன்னா மைய நரம்பு மண்டலம், புற நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு என்னன்னா நரம்பு செல் அல்லது நியூரான். நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு நியூரான். நரம்பு மண்டலத்தின் தகவல் தொடர்பை ஏற்படுத்துவதுன்னா இந்த நியூரான்கள் தான் வந்து தகவல் தொடர்பை ஏற்படுத்துது. நியூரானோட அளவு எப்படி இருக்கும்னா 1 மில்லிமீட்டருக்கு குறைவான நியூரான்ல இருந்து சில அடி நீளம் வரை இருக்கிற நியூரான்களும் இருக்கு. நியூரான் செயல்பாட்டை வச்சு 3 வகையா பிரிக்கிறாங்க. புலனுறுப்பு நியூரான், இயக்க நியூரான், இணைப்பு நியூரான். புலனுறுப்பு நியூரான் வந்து அது வந்து மைய நரம்பு மண்டலத்துக்கு செய்திகளை எடுத்துட்டு போறதுதான் அதோட வேலை. அதை வந்து புலனுணர்ச்சி நியூரான்னு சொல்லுவோம். மைய நரம்பு மண்டலத்தில் இருந்து கட்டளையை தசைகளுக்கு எடுத்து செல்வது இயக்க நியூரான். புலனுணர்ச்சி நியூரானையும் இயக்க நியூரானையும் இணைப்பதுதான் வந்து இணைப்பு நியூரான்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம கையை தொடுறோம் அப்படின்னா நம்ம தொடுறோம் அப்படிங்கிறது மூளைக்கு போய் சேருது இல்லையா? இப்போ தொடும்போது ஒரு நியூரான் வேலை செய்யுதுல்ல, அதான் வந்து புலன் உணர்ச்சி. நம்ம தொட்ட உடனே அது வேலை செஞ்சு அதை கொஞ்சம் கொஞ்சமா மூளைக்கு எடுத்துட்டு போகுது. தொட்ட உடனே அதுக்கு திருப்பி தட்டி விடணும், அதுக்கு ஏதாவது ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் செய்யணும் அப்படிங்கிறது தான் இயக்க நியூரான். மேலேருந்து கட்டளையை வந்து திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வர்றது தான் வந்து இயக்க நியூரான். இது ரெண்டுத்தையும் இணைக்கிறது வந்து இணைப்பு நியூரான் சொல்லுவாங்க. புலன் உணர்ச்சி நியூரான் நேரடியாக இயக்க நியூரான்களுடன் தொடர்பு கொள்வது இல்லையா? புலன் உணர்ச்சி நியூரானும் இயக்க நியூரானும் நேரடியாக தொடர்பு கொள்ளாதுன்னு சொன்னோம் இல்லையா? ஒரே ஒரு செயல் நடைபெறும் போது மட்டும் அது நேரடியாக தொடர்பு கொள்ளும். அந்த செயல் என்னன்னா மறுவினை செயல்கள்னு சொல்றோம். மைய நரம்பு மண்டலத்தில் உள்ள இணைப்பு நியூரான்களோட பெர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 99.98%. தூண்டலை பெறும் நியூரானின் பாகத்தை வந்து டென்ட்ராய்டு அப்படின்னு சொல்றோம். நியூரானின் உடல் பகுதியில் பல நீட்சியாக காணப்படுவது தான் வந்து டென்ட்ராய்டு. நியூரானின் உடல் பகுதி சோமான்னு சொல்றோம். சோமால தான் வந்து உட்கருவும் சைட்டோபிளாசம் ரெண்டும் காணப்படுற பகுதி எதுனா சோமா தான். சோமா செய்தியை கடத்தும் நீட்சியான இலைக்கு பேர் வந்து ஆக்சான். முனைய குமிழ்கள் என்று அழைக்கப்படுவது எதுனா ஆக்சானோட நுனியில உள்ள குமிழ்கள். ஆக்சானின் நுனியில் உள்ள குமிழை தான் வந்து முனைய குமிழ்கள் அப்படின்னு சொல்றோம். டெர்மினல் பட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நியூரான் தன் அருகில் உள்ள வேறு நியூரானை தொடர்பு கொள்வது முனைய குமிழ்கள் மூலமா தான். அப்படியே முனைய குமிழ்கள் மூலமா தொடர்பு கொண்டா கூட ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு இடைவெளி இருந்துகிட்டே இருக்கும். இரு நியூரான்கள் எப்போதும் இணைந்து இருக்காது. நியூரான்களின் இடைவெளி காணப்படும். அந்த இடைவெளியை எப்படி கடக்குது அப்படின்னா, செய்தி எப்படி கடந்து போகுது அப்படின்னா, நரம்பு செல்ல இருக்கிற வேதி சமிக்கையினாலேயோ இல்ல மின் சமிக்கைகளின் மூலமோ ஒரு மின் சமிக்கை ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மூலியமா தான் வந்து நியூஸ் எல்லாம் கடந்து போகுது, செய்தியெல்லாம் கடந்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. எதை சுற்றி மயிலின் ஷீத் ஒரு போர்வை போல இருக்கு அப்படின்னா ஆக்சான். ஆக்சான் இருக்கு இல்லையா, ஆக்சான் தான் வந்து ஆக்சானை சுத்தி தான் வந்து மயிலின் ஷீட் அப்படிங்கிற ஒரு போர்வை இருக்கு. அந்த மயிலின் ஷீட் எதால் ஆனதுன்னா புரதம் மற்றும் கொழுப்பால் ஆனது. பிறந்த குழந்தைக்கு இந்த மயிலின் ஷீட் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது. குழந்தை வளர வளரதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மயிலின் ஷீட் உருவாகும். அந்த மயிலின் ஷீட்டை வந்து என்னன்னு அந்த மாதிரி உருவாகிறத வந்து என்னன்னு சொல்றோம்னா மயிலினேஷன் அப்படின்னு சொல்றோம். குழந்தையோட